வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து சமையலில் கொத்தவரங்காய் சூப்பு. அதுக்கு தேவையான பொருள்கள்.
கொத்தவரங்காய் மஞ்சள் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். பூண்டு, சாம்பார் வெங்காயம், கருவேப்பிள்ளை, பச்சை கொத்தமல்லி, மிளகு, சோம்பு, சீரகம், இஞ்சி, தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, உப்பு.
இப்போ பார்க்க போகலாமா?
இதை மஞ்சள் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவிட்டேன். இதை வந்து வெட்டிட்டு வரேன், துண்டு துண்டாக வெட்டிட்டு வரேன். இப்போ எல்லா பொருளையும் போட்டு அரைக்க போகிறேன். கொஞ்சோண்டு சீரகம் போட்டால் போதும். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சோண்டு சோம்பு, ரெண்டு வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் ஒரு நாலு, பச்சை மிளகா ஒன்று, தக்காளி ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பில்லை, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு துண்டு இஞ்சி. அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு வர போகிறேன். இதை அரைச்சிட்டேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். கொத்தவரங்காயை அரைச்சிட்டு இந்த மாதிரி தலை பகுதியும் வால் பகுதியும் வெட்டிடணும். ஆன் பண்ணிட்டேன். இதில் வந்து தண்ணியை ஊற்ற போகிறேன். நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்க வேண்டியதான். நல்லா வேகணும்ல. ரெண்டரை மூணு கிளாஸ் ஊற்றிருக்கேன் தண்ணி. அதில் இந்த கொத்தவரங்காயை போடுறேன். நான் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த இதையும் போடுறேன். போட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த அரைச்சி வச்ச சாந்தெல்லாம் போட்டாச்சு. இதை நல்லா இப்படி கிண்டி விட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்களா தண்ணியாக இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து நான் மூடி வச்சிடறேன், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாப்போம் திறந்து சூப்பு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா இருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். பார்த்தீங்களா? அந்த இதெல்லாம் சா கொத்தவரங்களெல்லாம் அப்படியே சாப்பிட்றலாம், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், நல்லா சூப்பு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ஆ நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் குடிச்சு பார்க்குறேன். ஆக நல்ல சுவையாக இருக்குது. அந்த காயும் பொடி பொடியாக போட்டிருக்கோம்ல, அதையும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா வந்து நல்லா இருக்குது. இது எதுக்கு நன்மைகள் அப்படின்னாக்கா, கர்ப்பிணி பொண்ணு சாப்பிட்டா அவங்க உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பிறக்கிற குழந்தைகளும் நல்லா நல்லா நரம்பு கரம்புல நல்லா ஸ்டெடியாக நல்லா இருக்கும். அதே மாதிரி ரத்த சோகை, அவங்க ரத்த சோகை உள்ளவங்க இதை சாப்பிட்டா அதுக்கும் நல்லா குணப்படுத்தும். ரெண்டு மூணாவது வந்து எதிர்ப்பு சக்தி நிறைய அதிகரிக்கும். நம்ம நரம்பு தளர்ச்சி வராமல் இதை காப்பாற்றும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது கொத்தவரங்காய் சூப்பு சூப்பராக இருக்குது. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க இது அருமையான ஒரு வைத்தியம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது கிராமத்து சமையலில் கொத்தவரங்காய் சூப்பு எப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்டான சமையலோடு உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.